அப்படின்னு எனக்கு விளக்கம் சொல்லுங்க. சொல்லுங்க சாமியா. இறைவன் உங்களுக்கு எப்படி இப்ப நான் சொன்ன கணக்கு தான் கொடுத்து வச்சிருக்கிறான். உழைக்கிறதுக்கு திறமையை கொடுத்திருக்கிறான். ஒழுக்க நெறிமுறையோட நீ பயணம் பண்ணா உனக்கு நோய் இல்லாத அளவுக்கு நீ பயணம் பண்றதுக்கு உண்டான யுக்தியை கொடுத்திருக்கிறான். நோயெல்லாம் வந்து அதுவா வரப்போறது இல்லை. நீங்களா தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கி அதை வர வைக்கிறதா நோய். அதுவா வர்ற நோய் வேற. முன்ஜென்மத்தினுடையதோ முன்னோர்கள் செய்த கர்மாவிலேயோ பாவங்கள்லயோ வரக்கூடிய நோய் தனி. புரிஞ்சதா? அது பெருநோய்க்கு சம்பந்தப்பட்டது. அந்த மாதிரி நோய்கள் வருதுன்னா அது வேற மாதிரி நம்ம இந்த இதுல கொண்டு போகலாம். எல்லா நோயும் ஒரே லிஸ்ட்ல சேர்க்க முடியாதுல்ல. இப்ப சொல்லுங்க, நாங்க மிச்சம் வைக்க முடியலன்னு எதுக்காக சொல்றீங்க? இதுக்கு இன்னொரு காரணம் வேற சொல்லிடுறீங்க. எழுத்து வீட்டுக்காரங்களோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ ஏதோ பண்ணிட்டாங்க சாமி, என் உழைச்ச காசு என் கையில நிக்க மாட்டேங்குது. நீ என்ன ராகவலத்துல ராம்க குருப்பு ராமசுப்ரமணிய ராசா மாதிரி இருக்கியாக்கோ உனக்கு செய்வன வைக்கிறதுக்கோ மந்திரம் வைக்கிறதுக்கோ உன்ட்ட எடுத்துட்டு போறதுக்கு என்ன இருக்குது? அன்றாட நாம உழைச்சி சாப்பிடுறோம். இப்படி ஒரு இது இதுல வேற இந்த இருக்கிற அந்த கொஞ்சம் காசை கொண்டு போய் அவன்கிட்ட ஜோசியம் பாக்குறது, இவன்கிட்ட ஜோசியம் பாக்குறது, அதுல ஒரு 1000 ரூபாய் 10 2000 ரூபாய் செலவு பண்ண வேண்டியது. இப்படி எல்லா வகையிலையும் நம்ம கையில இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை தேவையிட்டு கொண்டு போய் விதைச்சு விட்டுட்டு எங்க கையில காசு இல்லை சாமி, நாங்க கஷ்டப்படுறோம் சாமி. புரியுதா நான் சொல்றது? சாமி புரியுதா புரியலையா? புரியலைன்னா புரியல சாமின்னு சொல்லுங்க, இல்ல எங்களுக்கு தெரியல சாமின்னா சொல்லுங்க. பாமர மக்கள் அடித்தளத்தில் இருக்கிறவங்க மாத்திரம்தான் ரெண்டு பேரும் வேலைக்கு போவாங்க. கொஞ்சம் அப்படி நடுநிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா பெண்களை வேலைக்கு அனுப்புறதுக்கு எல்லாரும் யோசிப்பாங்க, கௌரவம் போயிருமா. அந்த கௌரவம் எங்க இருந்து வந்து சேருதுன்னே தெரிய மாட்டேங்குது மனுஷனுக்கு. புரிஞ்சதா? கௌரவம் போயிரும்னு போக விட மாட்டாங்க.
அப்போ ஒரு ஆள் உழைப்பாயிரும். அவன் 2000 ரூபா கூட சம்பாதிக்கலாம், ஏதோ ஒண்ணு தொழில் வச்சு சம்பாதிக்கலாம், ஏதோ ஒண்ணு பண்றான்னு வச்சுக்கோங்க. இப்ப 2000 ரூபாய் சம்பாதிக்கும் போது அதே 5 பேருக்கு கணக்கு போடுங்க. வார கணக்குல போட்டாலும் சரி, மாச கணக்குல போட்டாலும் சாப்பாடு எல்லாம் ஒரே மாதிரி தானே. ஒரு நாளைக்கு 1000 ரூபான்னு கணக்கு எடுத்துக்கோங்க. நீ என்ன வேணாலும் வாங்கி சாப்பிடு உணவு ரீதியில. அதுக்காக என்ன வேணாலும் வாங்கணும்னா நான் புல்லு வாங்கி இது அடிப்பேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடாது. அது அப்படின்னா அந்த அவர் அதைத்தான் சொல்லுவாரு. நான் வாரத்துல 3 புல்லு வாங்கி அடிக்கேன் சாமி, என்ன செய்யறதுன்னு சொல்லுவாரு. அது ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கை. இது இப்ப சொல்லிட்டேன், நான் புல்லு அடிக்கிறேன்னா அது ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கைன்னு நான் சொல்லிட்டேன். அதுல கேள்வி கூட கேட்கலாம். சாமி இங்கதான் ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கைன்னு சொல்றியா, வெளிநாட்டுல எல்லாம் எல்லாம் குடிக்கிறாங்களா, அது ஒழுக்கம் கெட்டதா அப்படின்னு கேட்கலாம். கேட்கலாம்ல? நீங்க எல்லாம் அறிவாளியா இருந்தா உடனே கேள்வி கேட்கலாம். ஆனா அவன் வந்து உங்களை மாதிரி குடிச்சிட்டு குண்டியில இருக்கிற சட்டி கூட தெரியாம படுத்து கிடக்கிறது குடிக்கிறது கிடையாது. அவன் அவன் உடல் ரீதியா மருத்துவ ரீதியா தான் குடிக்கிறான். அவுன்ஸ் கணக்கு தான் குடிப்பான் அவன். நீயும் குடிக்கலாம் அந்த மாதிரி குடிக்கிறதா இருந்தா. நாம தான் அப்படி குடிக்கிறது இல்ல. அதுதான் அவன் குடிக்கிறதுக்கும் நம்ம குடிக்கிறதுக்கும் தனிச்சு வேறுபட்டு தெரியறது காரணம். சரி, அவன் குடிக்கிறான், அவன் உங்களை மாதிரி வறுமையில இருக்கிறான், சுகபோகமா இருக்கிறான். 6 மாசம் வேலை பார்க்கறான், 6 மாசம் நல்லா டூர் சுத்துறான். நீ உன் வீட்டை கூட சுத்த முடியல. எப்படி வீட்டை கூட சுத்த முடியல? அவனோட நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? உழைக்கிறதுலயும் அவன் நல்லா உழைப்பான், சம்பாதிக்கணும்னு சொல்லி 6 மாசம் 10 மாசம் நல்லா சம்பாதிப்பான். சம்பாதிச்ச காசை கையில வச்சுக்கணும்னு கூட நினைக்க மாட்டான். ஜாலியா செலவு பண்ணி சுத்தணும்னு நினைப்பான். நம்ம அதை செய்ய முடியுதா நம்மளால? அப்போ நம்ம என்ன அடிப்படையில வந்து இறைவன் மேல நம்ம பாரத்தை போட முடியும்? இறைவன் பார்த்துக்குருவான்னு சொல்ற வார்த்தைக்கு கூட நம்ம அருகதை இல்லாதவங்க. எப்படி
இவன் பார்த்துக்குவான்னு சொல்ற வார்த்தை கூட
அருகதை இல்லாதவங்க.
தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நீங்க பூலோகத்துல மானிட பிறவி மனித பிறவி எடுக்கிறதே அதிசய பிறவி. இறைவன்கிட்ட இருக்கிற வரப்பிரசாதம்னு சொல்லக்கூடிய ஒரு பிறவி. நல்லொழுக்கத்தோட நல்ல எண்ணத்தோட சகலமும் அனுபவிச்சு ஏனே வந்து சேருன்னு தான் அவன் சொல்றான். யாரு? உங்களை படைச்ச இறைவன். நீங்க போய் அவங்ககிட்ட சேர்றீங்களா? சாமி செத்த பிற்பாடு எல்லாரும் போய் சேர்ந்துருவோம்லன்னு சொல்லக்கூடாது. செத்த பிற்பாடு நீ எங்க போய் சேர்றன்னு உனக்கே தெரியாது. நீ இறைவன்கிட்ட சேர்றியா போய் வேற இடத்துல சேர்றியான்னு இருக்குல்ல. இங்க உன் பயணம் சரியான பயணத்துல இருந்தால் மட்டும்தானே நீ அவன் பாதத்துல போய் சேர முடியும். இங்க எல்லாமே நீ தப்பு தப்பா பயணம் பண்ணும்போது அவங்ககிட்ட நீ செத்தா கூட உன் ஆன்மா அங்க போய் சேராது இல்ல, அது வேற இடத்துக்கு போய் சேர்ந்துரும். அதாவது எல்லாமே என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் அது சரியா தப்பா அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு நம்மளுக்குள்ள ஒரு ஆலோசனையோ ஒரு சிந்தனையோ வர்றதில்லை. எதிரில் இருக்கிறவன் என்ன பண்றானோ அதை பார்த்து நம்ம செய்யணும். அவன் ஓடுறானா நம்ம ஓடணும். அவன் டூ வீலர் வாங்கியிருக்கானா நம்ம வாங்கணும். அவன் கார் வாங்கினா நம்ம கார் வாங்கணும். அவன் வீடு கட்டியிருந்தா நம்ம வீடு கட்டிக்கணும். இப்படிதான் நம்ம எண்ண ஓட்டங்கள் இருக்குது. புரியுதா? தீபாவளிக்கு அவன் 50,000க்கு குடும்பத்துக்கு சவுளி ஓட்டு வந்திருக்கானா நம்ம 60,000க்கு போடணும் நம்ம வீட்டுல. அப்பதான் நமக்கு கௌரவம். இப்படி வருஷத்துல 4 முக்கிய தீபாவளி இருக்கு. 4க்கும் 60,000 செலவு பண்ணா என்னாச்சு? இதுல பிறகு சொன்ன மாதிரி என்ன பிறந்த நாள் இப்படி வேற வரும். நம்மளே குண்டா சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா என்ன சொல்லுவோம்? சாமி நான் தான் பிறந்த நாள் கொண்டாடல, ஒரு நல்ல பொங்கல் கொண்டாடல, எனக்கு பிறந்த பிள்ளைகளாவது நல்லா இருக்கட்டும் சாமி. இவங்க அதுக்கு நான் கடன்காரன் ஆனாலும் பரவாயில்ல சாமி, சந்தோஷம், நல்லா மகராசனா கடன்காரன் ஆகு. அப்புறம் ஏன் நான் கடன்காரன் ஆயிட்டேன், நான் வந்து கஷ்டப்படுறேன்னு ஏன் புலம்பணும் இறைவனுக்கிட்ட முன்னாடி? நீ இங்க புலம்ப கூட மாட்டான்னு சொல்ல, நீ உன் வீட்டுக்கு முன்னாடி ஒரு போட்டா வச்சுட்டு கூட புலம்பிட்டு தானே உட்காந்துருப்ப. புலம்பாத. உன் பிள்ளைய சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னா நீ கஷ்டப்படு. கடன்காரங்கிட்ட கை கட்டி நிப்பியோ, தலை வந்து நிப்பியோ, இல்ல அசிங்கப்படுவியோ, அது ஒன்னையும் சார்ந்தது. இதுக்கு படைச்ச பெருமாள் இறைவன் மேல பழிய போடுறதோ இல்ல வழிமுறையில பழிய போடுறதோ அப்படிங்கறது வந்து சரியான அணுகுமுறையா அப்படின்னா அது இல்லைன்னு நாங்க சொல்லுவோம். இறைவன் உன்னை இந்த பூமியில அவதரிக்க வச்சதுக்கு நீ மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணுங்கிறது அவனுடைய எண்ணம். ஆனா நீங்க வாழ்ற ஆடம்பர வாழ்க்கையில சந்தோஷம்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அது இல்ல இறைவனுடைய கொள்கை. எப்படி இப்போ படைச்ச பரம்பொருள் யாருன்னா நம்ம சிவனைத்தான் நம்ம எல்லாரும் நேசிக்கிறோம், நேசிக்கணும். அப்போ அவங்ககிட்ட என்ன இல்லாம இருக்கு?